Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இந்த வீடியோ சற்று நீளமாக செல்வதாக தெரிகிறது. மிக முக்கியமான நாட்டு நடப்பு விவரங்கள் இந்த வீடியோவில் உள்ள நண்பர்களே, தயவுசெய்து வீடியோவை கிளிக் செய்து உள்ளே வந்து விட்டீர்கள், கடைசி வரை பாருங்கள், விவரங்களை அறிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திடும்படியும், உங்கள் கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, வீடியோவுக்குள் செல்லலாம். நண்பர்களே, இதுக்கு முன்னாடி வெளியான வீடியோவில் பாகிஸ்தான் நாட்டின் field marshal general army general Thiru Asim Munir அவர்கள் அமெரிக்கா சென்று அங்கு ஜனாதிபதி திரு ட்ரம்ப் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் என்று அதன் விவரங்களையும் நாம் இதற்கு முன்னாடி வெளியான வீடியோவில் நாம் கூறியிருந்தோம் நண்பர்களே. ட்ரம்ப் அவர்கள் பாகிஸ்தானின் மக்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரைம் மினிஸ்டர் திரு ஷபாஸ் ஷெரீப் அவர்களை அழைத்து பேசாமல் அந்த நாட்டின் இராணுவ ஜெனரல் அவர்களை அழைத்து பேசுவது இதுதான் முதல் முறை என்று கூறப்படுகிறது. இதற்கு முன்னால் திரு அயூப் கான், ஜியா உல் ஹக், பர்வீஸ் முஷரப் போன்றவர்களெல்லாம் அவர்களெல்லாம் ஆர்மி ஜெனரலாக இருந்து அவர்கள் அங்கு இருந்த ஆட்சியை கவிழ்த்து விட்டு தான் ஜனாதிபதியாக மாறி அதன் பின்னர் அவர்கள் அமெரிக்காவிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இவ்வாறாக பல ஆண்டுகளாக பாகிஸ்தானில் உள்ள இந்த இராணுவ அதிகாரிகள் எல்லாம், பிரைம் மினிஸ்டர்கள் எல்லாருமே அமெரிக்காவிடம் சென்று அங்கு பேச்சுவார்த்தை நடத்தி தனது நாட்டிற்கு வேண்டிய ஆயுதங்கள், சப்போர்ட்டுகள், நிதி உதவி, இலவச நிதி என பல வகையான அனுகூலங்களை பெற்று அவர்கள் இத்தனை வருடங்களாக பாகிஸ்தானை ஆண்டு வந்தார்கள் என்பது நமது இன்றைய நியூஸ் சேனல் நண்பர்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கோல்டு வார் நடந்து கொண்டிருக்கும் போது Russia விற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே போர் என்று ஒன்று இல்லாமல் யார் பெரியவர், யார் யாரை தாக்கலாம் என்ற ஒரு பிரச்சனை நிலவி வரும்போது அப்போது பாகிஸ்தான் அமெரிக்காவிற்கு உதவியது என்பதனை நாம் இதற்கு முன்னாடி வெளியிட்ட வீடியோ செய்தி ஒன்றில் தெரிவித்திருந்தோம். இவ்வாறாக பல ஆண்டுகளாக அவர்கள் உதவி பெற்று வரும்போது அமெரிக்காவிடம் அமெரிக்கா பாகிஸ்தானை தன்னுடைய சுயநலத்திற்காக அவ்வப்போது அதை தன்னுடன் வைத்துக் கொள்வதை, பின்னால் அது தேவையில்லை என்று கூறும்போது அதற்கு வேண்டிய நிதியை கட் செய்வது, அதை எதிரியாக பார்ப்பது என்பதெல்லாம் நடப்பது சகஜமாகிக் கொண்டே வருகிறது கடந்த 75 ஆண்டுகளாக நண்பர்களே. திரு பர்வேஸ் முஷரப் அவர்கள் பாகிஸ்தானை ஜனாதிபதியாக இருந்து ஆட்சி செய்த போது அவர் காலத்தில் ஆப்கானிஸ்தானத்தில் அமெரிக்காவின் இராணுவம் உள்ளே வந்து கடந்த 25 ஆண்டுகளாக அங்கே இருந்து தலிபான்களை ஒடுக்குகிறேன் என்று கூறிக்கொண்டு அங்கிருந்த போராளிகள் தலிபான்களை ஒடுக்கி விடுவோம் என்று கூறிக்கொண்டு அங்கே 25 ஆண்டுகளாக இருந்த நண்பர்களே, தலிபான்களை ஒழிப்பதற்காக பாகிஸ்தான் அமெரிக்காவிற்கு உதவி செய்கிறது என்ற ஒரு காரணத்திற்காக சுமார் 34 பில்லியன் US dollar மதிப்பிலான தொகையை அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு வழங்கியுள்ளது நண்பர்களே, சப்போர்ட் செய்ததற்காக மட்டுமே. இதே மட்டும் இல்லாமல் ஏராளமான F-16 விமானங்கள், மற்ற ஏனைய தொழில்நுட்பங்கள், ஏனைய ஆயுதங்கள் என அனைத்து வகையான உதவிகளையுமே கடந்த 25 ஆண்டுகளாக அமெரிக்கா பாகிஸ்தானிற்கு உதவி செய்துள்ளது. இந்த நிதி உதவியை வைத்துக்கொண்டு சீனாவுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டுமோ அத்தனை நிதியையும் கொடுத்து கடனை அடைத்துள்ளது முன்னால். தற்போது உள்ள கடன் வேறு. ஆகவே இவர்கள் எப்போதுமே அமெரிக்காவிடம் சேர்ந்து பிச்சை எடுப்பது. இந்த அமெரிக்காவும் இந்த பிச்சைக்கார நாட்டை தனக்கு வேண்டிய போதெல்லாம் பயன்படுத்திக் கொள்வது. 1991 வரை பெசாவார் பகுதியில் அமெரிக்கா இருந்து கொண்டு Russia என்னென்ன செய்கிறது என்பதையெல்லாம் நோட்டமிடுவதற்காக பாகிஸ்தான் அதற்கு பயன்பட்டது. ஏனென்றால் பாகிஸ்தான் சீனாவிற்கு அருகில் உள்ளது, மேலும் Russia விற்கும் அருகில் உள்ளது, இந்த பக்கம் தென்பக்கம் ஈரானுக்கு அருகில் உள்ளது. ஆகவே பாகிஸ்தான் சீனாவிற்கு அருகிலும் Russia வுக்கு அருகிலும் இருப்பதால் அந்த நாடு நமக்கு அடிக்கடி தேவைப்படும் என்ற ஒரு காரணத்திற்காகத்தான் இப்போது கூட திரு அசீம் முனீர் அவர்கள் அழைத்து அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த மாதிரியான சூழலில் 34 பில்லியன் US dollar மதிப்பிலான நிதியை பாகிஸ்தான் அமெரிக்காவிற்கு சப்போர்ட் செய்கிறது ஆப்கானிஸ்தானில் தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கு என்று கூறி அவ்வளவு பெரிய தொகையினை பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா வழங்கியது நண்பர். தற்போது அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் எந்த வேலையும் செய்ய முடியாமல், தலிபான்களை ஒடுக்க முடியாமல் தோல்வியுற்று தான் கொண்டு வந்த ஆயுதங்கள் எல்லாற்றையுமே அங்கே விட்டுவிட்டு அவர்கள் திடீரென்று ஓடிவிட்டார்கள் அமெரிக்காவிற்கு. அமெரிக்கா இராணுவத்தினர் இருந்த தளவாடங்களை எல்லாம், ஆயுதங்களை எல்லாம், ஃபைட்டர் ஏர்கிராஃப்டுகளை எல்லாத்தையுமே தலிபான்கள் சுமார் ஒரு நாளில் 24 மணி நேரத்திற்கு ஆப்கானிஸ்தானுக்குள் உள்ளே நுழைந்து ஆப்கானிஸ்தானத்தை பிடித்ததோடு அந்த ஆயுதங்களை எல்லாமே தற்போது பயன்படுத்தி வருகிறார்கள். ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானின் சொல்லை கேட்டு நடந்து கொள்கிறது என்று நினைத்த பாகிஸ்தான் உடனே உள்ளே சென்று அவர்களுடன் நட்புறவு கொள்ள நினைத்தது. ஆனால் ஆப்கானிஸ்தானியர்களுக்கும் பாகிஸ்தானியர்களுக்கும் இடையே சில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு எல்லை பிரச்சனை காரணமாக அவர்களுக்கு இருவருக்குமே சண்டை மூழுவது போன்று சண்டை நடந்து கொண்டிருந்தது. ஆனால் சீனா உள்ளே நுழைந்து ஆப்கானிஸ்தானுக்கு உள்ளே நுழைந்து ஆப்கானிஸ்தானுக்கு வேண்டிய உதவிகளை செய்ததாக கூறியதன் அடிப்படையில் மீண்டும் பாகிஸ்தானை தன்னுடன் அழைத்து ஆப்கானிஸ்தானிற்கு சென்று சீனா இரண்டு நாடுகளையுமே நட்பு நாடுகளாக தற்போது மாற்றியுள்ளது நண்பர்களே. ஆகவே சீனா, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் தற்போது மூன்றுமே நட்பு நாடுகளாக கடந்த ஒரு மாதமாக அவை மாறியுள்ளன. இதில் முக்கிய பிரச்சனை என்னவென்றால், ஆப்கானிஸ்தானத்தில் தலிபான் என்ற தீவிரவாதியை ஒழிப்பதற்காக செல்கிறேன் என்ற எண்ணத்தில் சென்ற அமெரிக்கா 25 வருடங்களாக பாகிஸ்தானிற்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்ததோடு ஆப்கானிஸ்தானில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் தோல்வியுற்று சென்றது. ஆகவே ஆப்கானிஸ்தானுக்கு அமெரிக்கா சென்றது அங்குள்ள தலிபான் என்ற அப்போதைய தீவிரவாதிகளை ஒழிப்பதற்காக. உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளுக்குமே தெரியும், பாகிஸ்தான் 1975 முதல் நம் நாட்டின் மீது தீவிரவாதிகளை வளர்த்து, தீவிரவாதிகளுக்கு உதவி செய்து, தீவிரவாதிகளுக்கு பயிற்சி அளித்து, தீவிரவாதிகளுக்கு ஆயுதங்களை கொடுத்து, தீவிரவாதிகளுக்கு வேண்டிய நிதியை வழங்கி, தீவிரவாதிகளை நம்ம எல்லைக்குள் உள்ளே நுழையும் அளவிற்கு அவர்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து உள்ளே அனுப்பிவிட்டு அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என மிக நவீனகால தொழில்நுட்ப கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட் போன்றவற்றோடு தொடர்பு கொண்டு அதை செய்யுங்கள் இதை செய்யுங்கள் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற தீவிரவாதத்தை வளர்த்து கொண்டிருக்கின்ற லஷ்கர் இ தைபா, Hezbollah அமைப்பினர் போன்ற தீவிரவாதிகளெல்லாம் வளர்த்துவிட்டு நமது இந்தியாவிற்குள் அவர்கள் ஏராளமான தாக்குதல்களை நடத்தவும் மக்களை கொல்வதற்கும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற இந்த Afghanistan ஒரு தீவிரவாத நாடு என்று உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளுக்குமே தெரியும்.
Hizbul Mujahideen, Pakistan.
உலகத்தில் எங்கு தீவிரவாத செயல்கள் ஏற்பட்டாலும் பாகிஸ்தானிய தீவிரவாதிகள் தான் அங்கு முக்கிய நபர்களாக இருந்து தீவிரவாதத்தை செய்துள்ளனர் என்ற உலக நாடுகள் அனைத்திற்குமே தெரியும். ஆப்கானிஸ்தானத்திற்கு தீவிரவாதிகளை அழிக்கச் செல்கிறேன் என்று கூறிக்கொண்டு சென்ற அமெரிக்கா தீவிரவாதத்தை ஒழிக்க முடியவில்லை. ஆனால் India மீது அதிகமான தீவிரவாதத்தை வளர்த்து கொண்டிருக்கிற பாகிஸ்தானை ஒழிக்காமல் அவர்களுக்கு சப்போர்ட் செய்வதற்காக அவருக்கு வேண்டிய நிதியை தருகிறேன், வேண்டிய ஆயுதங்களை தருகிறேன், வேண்டிய தொழில்நுட்பங்கள் அதிகமுள்ள விமானங்களை தருகிறேன் என்றெல்லாம் கூறிக்கொண்டு தற்போது திரு ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்காவின் ஜனாதிபதி அவர்கள் பாகிஸ்தானிற்கு வேண்டிய உதவிகளை செய்ய போகிறேன் என்றால் உலக நாடுகள் அனைத்துமே அமெரிக்காவை என்ன நினைக்கும்? அமெரிக்காவை எந்த நாடுமே நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது அல்லவா? ஆகவே நம்மீது தற்போது முதற்கொண்டு பெகல்காம் பகுதியில் 26க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை ஆண்களை மட்டும் கொன்று பெண்களை விதவைகளாக்கி அழகு பார்த்த பாகிஸ்தானிற்கு இவ்வாறு உதவி செய்ய போகிறேன் என்று கூறிக்கொண்டிருந்தால் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையே எவ்வாறு உறவு மேம்படும் நண்பர்களை நீங்களே சற்று யோசித்து பாருங்கள். நீங்கள் Russia விடம் எந்தவித ஆயுதத்தையும் வாங்காதீர்கள், நாங்கள் உங்களுக்கு தருகிறோம் என்றெல்லாம் நேட்டோ நாடுகளும் அமெரிக்க நாடுகளும் Russia உக்ரைன் போருக்கு அப்புறம் நமக்கு உறுதி அளித்துமே நமது பிரதமர் அவர்களும் அமெரிக்காவிடம் சென்று பல ஆயுதங்களை வாங்குவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தியதோடு வேண்டிய நிதியும் விடுவிக்கப்பட்டு விட்டது நண்பர்களே. நமது உள்நாட்டில் தயாரிக்கப்பட வேண்டிய தேஜஸ் மார்க் 1A விமானத்திற்கு 99 என்ஜின்கள் GE 404, GE general electrics F404 என்ற என்ஜின் வேண்டும் என்று ஒப்பந்தம் செய்யப்பட்டு அதற்கான நிதியும் ஒதுக்கப்பட்டு விட்டது அமெரிக்காவிற்கு. ஆனால் 4 ஆண்டுகளுக்கு மேலாகியும் ஒரே ஒரு என்ஜினை மட்டுமே அனுப்பியுள்ளது நண்பர்களே. எதையுமே நமக்கு தராமல் இழுத்தடித்து கொண்டிருக்கிறது. அதே போன்று GE F414 என்ற LCA தேஜஸ் மார்க் 2 விமானத்திற்கும் AMCA என்று சொல்லக்கூடிய ஆம்கா விமானத்திற்கும் வேண்டிய 100 எண்கள் GE F414 என்ற என்ஜினை நம்ம உள்நாட்டிலே தயாரிப்பதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பே ஒப்பந்தம் செய்யப்பட்டுமே இதுவரைக்கும் அமெரிக்கா அது சம்பந்தமான எந்த விதமான செயலுக்கும் ஈடு கொடுக்காமல் இழுத்தெடுத்து கொண்டே வருகிறது நண்பர்களே. MQ-9B என்ற ஆளில்லா விமானம் 31 எண்கள் வேண்டும் என்று 1.5 ஆண்டுகளுக்கு முன்பே பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டுமே அது இனியும் நம் நாட்டிற்கு வருவதற்கான அறிகுறியாக தெரியவில்லை நண்பர்களே. ஆகவே உனக்கு வேண்டிய அனைத்து ஆயுதத்தையும் தருகிறோம் என்று கூறிய நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவும் நமக்கு வேண்டிய ஆயுதத்தை ஏன் தருவதில்லை? பணம் கொடுக்கப்பட்டு விட்டது. அப்படியானால் இந்தியாவை ஏமாற்றுகிறீர்களா? India ஒன்றுமறியாத நாடா? தீவிரவாதத்தை ஒழிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு ஆப்கானிஸ்தானம் சென்று அங்கு தீவிரவாதத்தை ஒடுக்க முடியாமல் திரும்பிய அமெரிக்கா, ஈராக்கில் மக்களை கொல்லக்கூடிய மாஸ் டெஸ்ட்ரக்ஷன் ஆயுதங்கள் உள்ளன என்று கூறிக்கொண்டு அங்கே சென்று அங்குள்ள சதாம் ஹுசேன் ஜனாதிபதி அவர்களையும் அவர்களின் குடும்பத்தையும் கொன்றதோடு அந்த நாட்டை இன்று வரை எழும்ப முடியாமல், அந்த நாடு இன்று வரை முன்னேற விடாமல் தடுத்து கொண்டிருக்கின்ற இந்த அமெரிக்கா, லிபியா நாட்டில் லிபியா அதிபர் தான் சொல்வதை கேட்கவில்லை என்பதற்காக அவர் மீது போர் எடுத்து அந்த நாட்டில் அவரது ஆட்சியை மாற்றி அவர் திடீரென்று ஒரு வயல்வெளியில் இறந்து கிடந்தார். அந்த அளவுக்கு லிபியா நாட்டில் இன்று வரை ஒரு உருப்படியான ஆட்சியை அமைக்க முடியவில்லை. அந்த நாட்டு மக்கள் அல்லல் படுகிறார்கள். நாம் நமது இன்றைய நியூஸ் என்ற வீடியோ செய்தியில் நண்பர்களே, Namadhu Thesam என்ற யூடியூப் சேனல் ஒன்று, இன்றைய நியூஸ் என்ற யூடியூப் சேனல் ஒன்றும் வெளியிடப்பட்டு வருகிறது. அட் இன்றைய நியூஸ் INDRAIYA இன்றைய நியூஸ் NEWS என்று அட் இன்றைய நியூஸ் என்று தொடர்ந்து ஸ்பேஸ் இல்லாமல் டைப் செய்தால் நமது சேனலில் நீங்கள் பல முக்கியமான வீடியோக்களை காணலாம் நண்பர்களே. அந்த வீடியோவில் 1.5 வருடங்களுக்கு முன்பே திரு ஜோ பைடன் அவர்கள் ஜனாதிபதியாக அமெரிக்காவில் இருந்தபோது நாம் கூறியுள்ளோம், ஈரானை தாக்குவதற்கு அமெரிக்கா சரியான நேரத்தையும் சரியான காரணத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறது என்று கூறியிருந்தோம். அது இன்று நடந்துவிட்டது நண்பர்களே. ஈரான் தன்னையே பாதுகாத்துக் கொள்வதற்காக, ஏனென்றால் அருகில் உள்ள ஈராக்கை ஒன்றில்லாமல் செய்து விட்டீர்கள், லிபியாவை ஒன்றில்லாமல் செய்து விட்டீர்கள், நார்த் கொரியா நாட்டை அதுவும் முன்னேற விடாமல் அதனை அடித்து நொறுக்கினீர்கள். தற்போது நார்த் கொரியா நாடு அமெரிக்காவை தாக்காமல் விடமாட்டேன் என்று கூறிக்கொண்டு தானே சொந்த காலில் இருந்து கொண்டு சீனாவின் உதவியோடு Russia வின் உதவியோடு தன்னுடைய முன்னேற்றத்தை, தன்னுடைய ஆயுத வளர்ச்சியை, தன்னுடைய கப்பல் கட்டும் தொழிலை, மிசைல்கள் தயாரிக்கும் தொழில்நுட்பத்தை மறந்து கொண்டு பலவித ஆயுதங்களும் தயார் செய்து அமெரிக்காவை தாக்கப் போகிறேன், தென்கொரியாவை தாக்கப் போகிறேன், ஜப்பானை தாக்கப் போகிறேன் என்று மிரட்டிக் கொண்டிருக்கிறது. அவ்வாறு பல நாடுகளையும் ஆப்கானிஸ்தானம் போன்று பல நாடுகளையும் அழித்த அமெரிக்கா எங்களையும் ஏன் அழிக்காது என்ற நோக்கத்தில் தான் அமைதியாக இருந்து கொண்டு அமெரிக்காவும் அதன் கூட்டு நாடுகளும் ஏராளமான பொருளாதார தடைகளை விதித்துமே ஈரான் அமைதியாக தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் அது செய்த முக்கியமான ஒரு கெட்ட செயல் என்னவென்றால், ஹெஜ்புல்லா அமைப்பினர், ஹமாஸ் அமைப்பினர், ஹவுதிஸ் அமைப்பினர் என்ற தீவிரவாத அமைப்புகளை வளர்த்துவிட்டு அவர்களுக்கு நிதி உதவி, ஆயுத உதவி என அனைத்தையுமே கொடுத்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கும் அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்துவதற்கும் செய்த ஒரு பெரிய தவறு தான் இன்று ஈரானும் ஒரு தீவிரவாத நாடு, அதனை அழிக்காமல் விடமாட்டோம், அது செய்து வரும் அணு ஆயுதத்தை அழித்து அது அணு ஆயுதம் தயாரிக்காமல் நிச்சயமாக செய்வோம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அமெரிக்கா இருந்து வந்தது என்கின்ற காரணத்தினால் ஈரான் மீது அமெரிக்கா நிச்சயம் போர் தொடுப்பதற்கான காரணத்தை, நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிறது என்று நாம் இன்றைய நியூஸ் வீடியோ செய்தியில் தெரிவித்திருந்தோம் நண்பர்களே. அது இன்று நடந்துவிட்டது. நேற்று இரவு சுமார் 6 B-2 பாம்பர் விமானங்களுடன் சென்று ஏராளமான F-22 Raptor விமானங்கள், F-35 Lightning II விமானங்கள் ஆகியவற்றோடு சென்று சுமார் 12 GBU-57 என்ற MOP அணுகுண்டினை, மாசிவ் ஆர்டினன்ஸ் பெனிட்ரேட்டர் என்று சொல்லக்கூடிய 30,000 பவுண்டு எடையுடைய அந்த 6 குண்டுகளையுமே ஈரானில் உள்ள முக்கியமான அணு உலை உள்ள இடத்தில் நட்டான்ஸ், ஃபோர்டோ, இஸ்பாகான் என்று சொல்லக்கூடிய அந்த 3 அணு உலைகள் மீது, ஏனென்றால் இவை மலைகளுக்கு அடியே அதிகமான ஆழத்தில் டனல்கள் அமைத்து அதற்கு உள்ளே இந்த ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. ஈரானில் சில இடங்களில் அதிக உயரத்துக்கு காங்கிரீட் பாலங்கள் அமைக்கப்பட்டு அந்த காங்கிரீட்டுக்கு மேல் பாறைகளும் வைக்கப்பட்டு யாருக்கும் தெரியாமல் எந்தவித ஆயுதத்தாலும் அழிக்க முடியாத அளவிற்கான அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டு ஈரான் ஆராய்ச்சி செய்து வருகிறது அணுகுண்டு தயாரிப்பதற்காக என்று அமெரிக்கா கூறுகிறது. ஆனால் ஈரான் தன்னுடைய மக்களின் நன்மைக்காக நாங்கள் மின் உற்பத்தி செய்வதற்காக மட்டுமே, அணு மின் உற்பத்தி செய்வதற்காக மட்டுமே நாங்கள் ஆராய்ச்சி செய்கிறோம் என்று பல வருடங்களாக கூறி வருகிறது. ஆகவே ஈரான் நாடு ஒரு தீவிரவாத நாடு என்று கூறி இன்று ஈரானை தாக்கி, நான் ஏற்கனவே சொன்ன அந்த 3 இடங்களிலும் உள்ள அணு ஆயுத தயாரிப்பு மையத்தை சுத்தமாக அழித்து விட்டோம் என்று கூறுகிறது நண்பர்களே. ஆனால் ஈரான் அவ்வாறு அழிக்கப்படவில்லை, குண்டுகளைத்தான் அது பயன்படுத்தியுள்ளது. அந்த அணு உலைகள் எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று இன்று காலை மீண்டும் அது தகவல் தெரிவித்துள்ளது நண்பர்களே, ஈரான் நாடு. சரி, ஆப்கானிஸ்தானத்தில் தீவிரவாதத்தை ஒடுக்குகிறேன், ஈரான் நாட்டில் தீவிரவாதத்தை வளர்த்து வருவதால், அணு ஆயுதத்தை தயாரித்து வருவதால் அதனை இன்று அதிக அளவில் தாக்கி அழித்தோம் என்று கூறும் அமெரிக்கா India மீது கடந்த 35 ஆண்டுகளுக்கு மேலாக தீவிரவாதத்தை செய்து கொண்டிருக்கின்ற, தீவிரவாதிகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற, நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை எல்லாமே, நிதியை எல்லாமே தீவிரவாதிகளுக்கு அவர்களை வளர்ச்சிக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த பாகிஸ்தானை தாக்கி அழிக்காமல் ஏன் கடந்த 35 ஆண்டுகளாக, 45 ஆண்டுகளாக ஏன் பாகிஸ்தானை வளர்த்து வருகிறீர்கள் என்ற கேள்வி இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்குமே எழுகிறது நண்பர்களே. ஏற்கனவே வழங்கிய 34 பில்லியன் பணத்தில் பாதி பணத்திற்கு மேலாக இராணுவ அதிகாரிகள் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று தனது வீட்டிற்கு எடுத்துக்கொண்டு சென்று அமெரிக்காவிலும் லண்டனிலும் அவற்றை ஒளித்து வைத்துள்ளார்கள் அந்த பணத்தை என்ற செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. சீனாவுடன் போரிட வேண்டும், சீனாவை தாக்க வேண்டும், அதற்கு இந்தியாவை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நீங்கள் இந்தியாவை எங்கள் நண்பன் நண்பர் என்று கடந்த 15 ஆண்டுகளாக கூறிக்கொண்டு வந்தபோது தற்போது இந்தியாவை விட்டுவிட்டு மீண்டும் பாகிஸ்தானை வளர விடுவதற்காக, பாகிஸ்தான் மிக சிறந்த நாடு, பாகிஸ்தானின் ஆர்மி ஜெனரல் திரு அசிம் முனீர் அவர்கள் is a smart man. அவர் இந்த இரு நாடுகளுக்கும் இடையே அணு ஆயுத போர் ஏற்படுவதை தடுத்தார். அவர் மிக சிறந்த நண்பர். அவர்களை பார்த்ததில் எனக்கு மிக்க பெரும் மகிழ்ச்சி என்றெல்லாம் கூறிக்கொண்டு உனக்கு வேண்டிய அனைத்தையும் செய்கிறேன் என்ற ஒரு தீவிரவாத நாட்டிற்கு அமெரிக்கா உதவி செய்கிறது என்றால் அமெரிக்காவை எந்த அர்த்தத்தில் அவர்களோடு பழக முடியும் நண்பர்களே? எந்த அர்த்தத்தில் அவர்களோடு உதவி செய்ய முடியும்? எந்த நோக்கத்தில் அவர்களின் ஆயுதத்தை வாங்குவதற்காக நாம் ஒப்பந்தம் செய்ய முடியும்? எந்த காரணத்திற்காக நாம் அமெரிக்காவுடன் பழக முடியும், பழக வேண்டும்? அமெரிக்கா நமக்கு எதுவும் செய்ய போவதில்லை, நமக்கு வேண்டிய கெடுதலைத்தான் செய்யும் என்ற ஒரு எண்ணம் இந்தியாவில் உள்ள ஆட்சியாளருக்கும் இந்திய மக்களுக்கும் ஏற்படும் போது அமெரிக்கா என்ன செய்ய போகுது என்று தெரியவில்லை நண்பர்களே. நண்பர்களே, பாகிஸ்தான் அடுத்து இந்தியாவிடம் அடிவாங்கப் போவதில்லை என்று கூறுகிறேன் நண்பர்களே. இதுதான் நடக்கப் போகிறது. ஏற்கனவே ஈரானை தாக்குவதற்கு அமெரிக்கா சரியான நேரத்தையும் காரணத்தையும் அறிந்து கொண்டிருக்கிறது என்று @இன்றைய நியூஸ் என்ற வீடியோ செய்து நாம் தெரிவித்திருந்தோம். அது இன்று நடந்துவிட்டது. இதுதான் நண்பர்களே கணிப்பு. நாம் பாகிஸ்தானை தாக்க வேண்டியதில்லை.
என்னிடம் 64 பில்லியன் US dollar மதிப்பிற்கான கடனை பெற்றுக்கொண்டு, யார் கூறுகிறது? சீனா கூறுகிறது பாகிஸ்தானிடம். என்னிடம் 64 பில்லியன் US dollar மதிப்பிலான பணத்தை பெற்றுக்கொண்டு ரயில்வே பாலங்கள், ரயில்வே சாலைகள், முக்கியமான சாலைகள், போக்குவரத்து வசதிகள், ரயில்வே ஸ்டேஷன்கள், கப்பல் துறைமுகங்கள் வளர்ச்சி, முக்கியமான ஆயுதங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், விமானங்கள் என்றெல்லாம் என்னிடம் வாங்கி வைத்துக்கொண்டு தற்போது அமெரிக்காவிடம் சென்றால் என்னை நோட்டமிடுவதற்கு, என்னை கண்காணிப்பதற்கு அமெரிக்காவின் ஆயுதங்களை பயன்படுத்தினால், Russia வையும் கண்காணிப்பதற்கு அமெரிக்காவின் ஆயுதங்களை பயன்படுத்தி கொண்டு அமெரிக்கா பக்கம் சென்றால் என்னுடைய பணத்தை உடனே திருப்பி கொடு, இல்லை என்றால் நான் டெவலப் செய்த துறைமுகங்கள், கப்பல்கள், விமானங்கள், விமானத்தளங்கள், கப்பல் தளங்கள் போன்ற அனைத்தையுமே என்னிடம் எழுதி கொடுத்து விடு, இல்லை என்றால் உன் மீது போர் தொடுக்க வேண்டியிருக்கும் என்று நிச்சயம் சீனா மிரட்டப் போகிறது நண்பர்களே. இதுதான் நடக்கப் போகிறது. ஆனால் அமெரிக்கா சீனாவை எதிர்த்து பாகிஸ்தானிற்கு சப்போர்ட் செய்யுமா என்றால் பாகிஸ்தான் அமெரிக்கா கொடுக்கக்கூடிய ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய நிலையில் அது இருக்காது நண்பர்களே. ஆகவே அமெரிக்கா செய்வது மிக மிக மோசமான செயலாக தற்போது தெரிகிறது. அது பாகிஸ்தானை தன்னுடன் வைத்துக்கொண்டு இந்தியாவையும் சீனாவையும் Russia வையும் நோட்டமிடலாம் என்று அதை நினைத்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. அமெரிக்காவின் நடவடிக்கை பிடிக்காமல் பிரான்ஸ் நாடும் ஜெர்மனி நாடும் அதை எதிர்த்து பேசி வருகிறது. அமெரிக்காவை பிடிக்காமல் துருக்கி தனியாக செயல்பட்டு வருகிறது. GDP 5% அளவிற்கான தொகையை நேட்டோ நாடுகள் ஆர்மி ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்த வேண்டும் என்று திரு ட்ரம்ப் அவர்கள் வலியுறுத்தி வருகிறார். ஸ்பெயின் நாடு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, தன்னிடம் அவ்வளவு நிதி இல்லை. அதே போன்று இத்தாலி நாடும் இதிலிருந்து சற்று பின்வாங்குவதாக தெரிகிறது. இவர்களின் அமெரிக்கர்களின் நடவடிக்கை எதுவுமே பிடிக்காமல் நேட்டோ நாடுகள் பெரும்பாலும் கலக்கத்தில் உள்ள நண்பர்களே. இனியும் ஒரு 3 அல்லது 4 ஆண்டுகளுக்குள் நேட்டோ நாடுகள் அனைத்துமே அமெரிக்காவிடமிருந்து சற்று விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். அந்த நேரத்தில் அமெரிக்கா சீனாவை ஒன்றுமே செய்ய முடியாத நண்பர்களே. அமெரிக்கா சீனாவை தாக்க வேண்டும் என்று என்றாலும் அந்த நேரத்தில் நேட்டோ நாடுகள் தனித்திருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் Russia, சீனா, India என்ற 3 நாடுகளும் கூட்டு சேர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு நண்பர்களே. நண்பர்களே, இதுதான் நடக்கப் போகிறது. ஆகவே பாகிஸ்தான் என்ற தீவிரவாத நாட்டை அமெரிக்கா தூண்டிவிட்டு அதற்கு வேண்டிய உதவிகளை செய்து கொண்டிருந்தால் நிச்சயம் India அமெரிக்கா பக்கம் எட்டியே பார்க்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. நண்பர்களே, Namadhu Thesam யூடியூப் சேனல் இந்த வீடியோவை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.